அஜித்குமார் மரணம், இது காவல் மரணமே, சிபிஐ உறுதியான வாதம். மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் மரணம் தொடர்பான வழக்கில் இது காவல் மரணம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என சிபிஐ தரப்பில் இருந்து உயர்நீதிமன்றத்தில் பரபரப்பான வாதம் முன்வைக்கப்பட்டுள்ளது. வழக்கின் பின்னணி. கடந்த ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தேழாம் தேதி கோவிலில் நகை காணாமல் போனதாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் அஜித்குமாரை காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அடுத்த நாள் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி அவர் மரணமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகமெங்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சிபிஐ விசாரணை. இந்த வழக்கை தற்போது மத்திய புலனாய்வு அமைப்பு சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் தொடர்புடையதாக கூறி கண்ணன், ராஜா, ஆனந்த், பிரபு, சங்கரமணிகண்டன் ஆகிய ஐந்து தனிப்படை காவலர்கள் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஜாமீன் மனு நீதிமன்ற விசாரணை. இந்த ஐந்து காவலர்களும் தங்களுக்கு ஜாமீன் வழங்க கோரி மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு விசாரணையின் போது சிபிஐ தரப்பில் முக்கியமான அதிர்ச்சி தரும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. சிபிஐ தரப்பின் வாதம்: அஜித்குமாரின் மரணம் காவலர்களால் தாக்கப்பட்டதன் விளைவு. இது இயற்கை மரணம் அல்ல, தெளிவான காவல் மரணம். இந்த வழக்கில் பதியப்பட்டுள்ள பத்து பேருக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. நகை திருட்டு குறித்து அளிக்கப்பட்ட புகாரே பொய்யானது. அதற்கான அறிக்கை தயாராகி வருகிறது என சிபிஐ நீதிமன்றத்தில் தெரிவித்தது. நீதிபதி எழுப்பிய கடும் கேள்விகள். இதனைக் கேட்ட நீதிபதி, ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு ஒரு மனிதனை அடித்து கொலை செய்துவிட்டீர்களே, புகார் அளித்தவர் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கடும் கேள்விகளை எழுப்பினார். மேலும், முன் விரோதம் ஏதும் இல்லாத நிலையில் டிஎஸ்பி உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என சிபிஐ விளக்கம் அளித்தது. நீதிமன்றத்தின் கருத்து. இந்த விவகாரம் குறித்து நீதிபதி, யார் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் சிறையிலேயே இருக்க வேண்டும். ஒன்றும் இல்லாத விஷயத்திற்கு மனிதனை அடித்துக் கொல்வது மனதை பதற வைக்கிறது. காவல்துறையினருக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று கடுமையாக குறிப்பிட்டார். வழக்கு ஒத்திவைப்பு. இந்த வழக்கின் அடுத்த விசாரணை பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.